Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம திருநாங்கூர் வந்திருக்கோம். அருள்மிகு செம்பொன் அரங்கன் திருக்கோவில். இங்கே இருக்க பெருமாள் பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு பெருமாளாக கருதப்படுறார். இங்கே சுற்றி நம்ம பதினோரு திவ்ய தேசங்கள் பார்க்குறோம். அதற்கு பின்னாடி பெரிய கதையே இருக்குது. நம்ம சுற்றி வரும்பொழுது பதினோரு பெருமாளையும் பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது அருள்மிகு புருஷோத்தம பெருமாள். வடக்கில் ஒரு புருஷோத்தம பெருமாள் பார்ப்போம், இங்கே தெற்கில் ஒரு புருஷோத்தம பெருமாள். இதை தவிர புருஷோத்தம பெருமாள் அப்படின்ற பெயரில் இங்கே வேறு பெருமாள் ஆலயங்களையும் நம்ம பார்க்க முடியாது. இந்த ஆலயத்துக்குள்ளே போகும் பொழுதே இங்கே இருக்க பெருமாளை பற்றிய கதைகளை நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய பெருமாளோட நாமம் புருஷோத்தம பெருமாள், தாயாரோட நாமம் புருஷோத்தம நாயகி. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் திருப்பாற்கடல். ஸ்தல விருட்சம் அப்படின்னு பார்க்கும்போது பலா மரம், வாழை மரம். வாழை மரம் ஸ்தல விருட்சமாக இருக்கிறது இந்த ஆலயத்தில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொரு ஆழ்வார்களும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்கள் பெருமாள் ஆலயங்கள் தான் நம்ம நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள் சொல்கிறோம். அதை மாதிரி இந்த இடத்துல திருமங்கை ஆழ்வார் அவர் தான் மங்களாசாசனம் செய்திருக்கார். இங்கே நம்ம வந்த உடனே பார்த்திங்கன்னா கருடாழ்வாரை தரிசிக்கிறோம். இந்த இடத்துல எல்லாருமே நெய் தீபம் ஏற்றுறாங்க. நெய் தீபம் இதை மாதிரி ஏற்றி நம்ம கருடாழ்வாரை வணங்குறோன்னும் பொழுது என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் பார்த்திங்கன்னா உடனடியாக கிடைக்கும். அதுதான் இங்கே ஒரு தனி சிறப்பு. ஏழாம் நூற்றாண்டு, எட்டாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு இந்த காலகட்டங்களில் எழுதப்பட்ட பாடல்களில் இந்த ஆலயம், இந்த ஆலயத்தோட பெருமாள் நாமங்கள் விளக்கப்பட்டதால் கண்டிப்பாக இந்த ஆலயம் ஏழாம் எட்டாம் அந்த நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. திருமங்கை ஆழ்வார் அவர் இங்கே இருக்க பெருமாளெல்லாம் தரிசிக்க வரார் அப்படின்னும் பொழுது இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா அந்த நெல் வயல்கள் இதெல்லாம் சலசலக்குமா. ஏன்னா திருமங்கை ஆழ்வார் வராரு அப்படின்றத இங்கே இருக்க மக்கள் உணர்றாங்க. அது இன்றைக்கும் பார்த்திங்கன்னா வயல்கள் இந்த கருட சேவை அப்போ எல்லா வயல்களிலும் பார்த்திங்கன்னா அப்படியே படுத்த நிலையில் இருக்கும் அந்த நெற்கதிர்கள். நீங்கள் இந்த ஆலயத்துக்குள்ளே பார்க்குற இந்த ஓவியங்கள் முக்கியமான ஒரு கதையை சொல்லுது. வியாக்கிரபாத முனிவர் அவர் தான் இங்கே இருக்க பெருமாளுக்கு மாலைகள் வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்து சாற்றுவார். அவரோட குழந்தைய ஒரு சமயம் பார்த்திங்கன்னா இங்கே அழைச்சிட்டு வந்து அமரச் செய்துட்டு அவரோட பணிகளை செய்துட்டு இருக்கார்.
மலர்கள் பறிக்கிறதுக்கு தோட்டத்துக்குள்ளே போயிடுறார். கண்ணில் பார்த்தீங்கன்னா உபமன்யு தன்னோட மகன் கண்ணில் அவர் அப்பா படலை. உடனே உபமன்யு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டார். புருஷோத்தம நாயகி தாயார் பால் கொடுக்கறதுக்காக தேடுறாங்க. உடனே பக்கத்தில் பாற்கடலை உருவாக்குறாங்க. அதிலிருந்து பால் எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க. அந்த குழந்தை அழுகையை நிறுத்திடுது. இந்த கதையை பார்த்த உடனே உங்களுக்கு உடனே திருஞான சம்பந்தருக்கு சீர்காழியில் பார்வதி தாயார் பால் கொடுத்த ஞாபகம் வரும். ஸோ எந்த சைவமாகட்டும் வைணவமாகட்டும் ஒரு குழந்தை அப்படின்னு வரும்போது பக்தர்கள் அனைவருமே குழந்தைகள் தான். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கண்டிப்பாக தாய் உள்ளத்தோடு அணுகக்கூடியவங்க தான் மகாலட்சுமி தாயாராகட்டும், பார்வதி தாயாராகட்டும், சரஸ்வதி தேவியாகட்டும், முப்பெரும் தேவியரும் நமக்கு துணை இருக்கக்கூடியவங்க. அந்த ஒரு கருத்தை தான் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்க்குறோம். தக்ஷனோட யாகத்தில் தாக்ஷாயணி பார்வதி தாயார் சாம்பலான பிறகு சிவபெருமான் ஒரு ருத்ர தாண்டவம் ஆடுறார். அவரோட அந்த முடி கீழே தரையில் எங்கெங்கே படுதோ அங்கெல்லாம் ஒரு சிவலிங்கம் தோன்றுது. அதை மாதிரி பதினோரு லிங்கங்கள் தோன்றுது. அதை சாந்தப்படுத்துறதுக்கு பெருமாள் இங்கே வந்து அவதரிக்கிறார். அவரோட கோபமும் தணியுது. சிவபெருமான் சொல்கிறார், இந்த பதினோரு இடங்களில் பதினோரு பெருமாளும் இருக்கணும், பதினோரு சிவனையும் தணிக்கிறதுக்கு, கோபத்தை தணிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு வரம் கேட்குறார். இதை மாதிரி சிவபெருமான் வரம் கேட்டு இந்த இடத்துல திருமால் பதினோரு திவ்ய தேசங்களில் எழுந்தருளுறார். அவ்வளோ சிறப்பு மிக்க ஸ்தலம் தான் நீங்கள் பார்க்கக்கூடிய திருநாங்கூர். கண்டிப்பாக இங்கே நடக்கிற இந்த பதினோரு கருட சேவை காண கண்கோடி வேண்டும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கருட சேவை பார்க்கணும். பதினோரு பெருமாளையும் நம்ம கோவிலில் திவ்ய தேசத்தில் பார்க்குறோம். ஆனால் இந்த ஒரு இடத்துல நிற்கும் பொழுது பதினோரு பெருமாளும் நமக்கு வரிசையாக காட்சி அளிச்சுட்டு போகிறாங்க பாருங்கள். இதோட என்ன வேணும்? ரொம்பவே அருமையான காட்சி, அலங்காரங்களும் அற்புதமாக இருந்தது. கண்டிப்பாக தொடர்ந்து வர பதிவுகளை பார்க்க மறக்காதீங்க. அடுத்தடுத்து இன்னும் பல திவ்ய தேசங்கள் வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு எண்பதுக்கும் மேற்பட்ட திவ்ய தேசங்கள் பதிவிட்டிருக்கேன். தொடர்ந்தும் பார்த்திங்கன்னா திவ்ய தேசங்கள் பதிவிட போகிறேன். இதோட வரலாற்று கதைகளோட தெரிஞ்சுக்கணும், இந்த வழிகள் எப்படி போகிறது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னும் பொழுது Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆண்கள் ட்ராவல் விலாக் பண்ணுறாங்க, அதுவே பார்த்திங்கன்னா ரொம்பவே சிரமமானது. இதில் பெண்கள் ட்ராவல் விலாக் பண்ணுறாங்க. இன்னும் இந்த வரலாற்று கதைகளோட பல ஆலயங்களுக்கு போயிட்டு அதை பற்றிய இந்த கருத்துக்களை சேகரிக்கிறாங்கன்னும்போது இன்னுமே ஒரு கடினமானது தான். இருந்தாலும் பெருமாள் நம்மோட துணை இருக்காருன்னும் போது எதுவுமே கடினம் கிடையாது. அதனால தான் இந்த பதிவுகளெல்லாம் போட்டு என்னோடய அனுபவத்தை உங்களோட நான் பகிர்ந்துட்டுருக்கேன். கண்டிப்பாக வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு நிறைய பகிருங்க. ஏன்னா கோவில் சார்ந்த பதிவுகள் நிறைய பார்த்திங்கன்னா பகிர மாட்டுறீங்க, பார்க்க மாட்டுறீங்க. இதெல்லாம் நம்மளோட பொக்கிஷங்கள், வரலாற்று இந்த கதைகள் எல்லாமே வந்து தமிழர் பண்பாடு சார்ந்தது, ஆன்மீகம் சார்ந்தது. இதெல்லாம் எல்லா குழந்தைகளுக்கும் தெரியணும், வரக்கூடிய தலைமுறையினர் அனைவரும் தெரிஞ்சுக்கணும். இந்த கட்டிட அமைப்பு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு பகிர தவறாதீங்க.